ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பத்தூர். அம்பத்தூரில் பைக் ஷோரூமு. யாரோட நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பு மதன் கொடுத்துருக்காரு. டெய்லி ஒவ்வொரு நகல் கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தராரு. முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா பிரகாஷ்ராஜ் அண்ணனுக்கு கொடுத்தாரு. நேற்று வந்து நம்ம வடிவேல் சேகர் அண்ணனுக்கு, இன்றைக்கி வந்து எனக்கு கொடுத்துருக்காரு. நாளைக்கு வந்து அந்தோணி அண்ணன் நினைக்கிறேன். நாளான்னைக்கு வந்து டிஆர் சுரேஷ் பாபு அண்ணன் நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம நகல் கலைஞருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்துட்ருக்காரு. நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பைக் ஷோரூமுக்கு போகலாம். போயிட்டு வரோமா, பாய். இப்போ பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் பைக் ஷோரூம் நிகழ்ச்சி போயிட்டுருக்கோம். பாடி வழியாக போயிட்டுருக்கோம். பாடி பிரிட்ஜ் வழியாக அம்பத்தூர், பாடி சரவணா ஸ்டோர் அப்படியா போகிறோம். பாடி சரவணா ஸ்டோர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பைக் ஷோரூம் பக்கத்தில் வந்துட்டோம். சரி, அப்படியே வீட்டிலேருந்து கரெக்டாக பதினஞ்சு கிலோமீட்டர் காட்டுச்சு. இப்போ ஒரு முந்நூறு மீட்டரில் இருக்குது. சரி, வெயில் பயங்கரமாக இருக்குது. நகலில் ஜூஸ் கடை போட்டிருக்காங்க, ஜூஸ் சாப்பிட்லாம் வாங்க. கிர்னி பழம், பைனாப்பிள், தர்பூஸ் ஜூஸு. வாங்க ஜூஸ் குடிக்கலாம். பழத்தோட ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்க சாப்பிடலாம். கரும்பு ஜூஸ் ஃப்ரெஷ்ஷாக போடுறாரு, கரும்பு ஜூஸே சாப்பிட்லாம். வாங்க கரும்பு ஜூஸ் சாப்பிட்லாம் வாங்க. ஆ, வெயிலுக்கு நல்ல இதமாக இருக்குது ஜூஸ். கரும்பு ஜூஸ் ரொம்ப நல்லது. வாங்க சாப்பிடுவோம். கரும்பு ஜூஸ் ரெண்டு குடித்தாச்சு. நல்லா காலையிலே கொஞ்சம் நல்லா சூப்பராக இருந்தது. சரி வாங்க பைக் ஷோரூமுக்கு போகலாம் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பைக் ஷோரூமுக்கு வந்துட்டோம். மதன் பாடிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா பைக் ஷோரூம் வந்து இதில் மண்டபத்தில் வச்சுருக்காங்க, கல்யாண மண்டபத்தில். தெரியுதா? மதன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
தளபதி
நல்லா இருக்கீங்களா மதன்? Good morning.
நல்லா இருக்கு. நல்லா welcome.
வாங்க மதன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கண்ணே.
ஆள் ஸ்மார்ட்டாக ஸ்மார்ட்டாகிட்டீங்க, அழகாயிட்டீங்க.
தலை தளபதி Senthil அண்ணா.
இந்த கெட்டப் சூப்பராக இருக்குது.
மேக்கப் தானே, மேக்கப் எல்லாம் பார்க்க முடியாது ஃபேஸு.
ஹேர் ஸ்டைலும் சூப்பராக ஹேர் ஸ்டைலும் சூப்பராக இருக்குது.
ஆ சம்மர் சம்மர் கேட்டிங்கண்ணா,
வேறு லெவலில் ஸ்மார்ட் ஆகிட்டீங்க. ஒரு பத்து வயசு சின்னதாகிடுச்சு உங்களுக்கு, கம்மியாகிடுச்சு.
அதெல்லாம் இல்லைண்ணே, மக்கள் மனசு தானே.
வேறு லெவலில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பைக் ஷோரூம் வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியை வழங்கியது பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பு மதன்.
ஸ்ரீ வாரி பைக்ஸ் நம்ம அம்பத்தூரில் வந்து சிறப்பாக, ஆமாம், ஸோ ஆஃபரில் வந்து சிறப்பான வண்டிகள் இருக்குது.
ஆ
ஸோ நீங்களே எல்லாருமே பார்க்கலாம் இங்கே. ஸோ அண்ணன் வீடியோ எடுத்து அனுப்புவார் பாருங்க.
அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. Twenty seven, twenty eight, twenty nine, thirty, thirty ஒன்று நடக்குது. ஸோ கண்டிப்பாக வாங்க. ஸோ இன்றைக்கி அண்ணன் வந்திருக்காரு, பெருமைக்குரிய விஷயம். அண்ணன் வந்து ஆமாம் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்திருக்காரு.
டெய்லி ஒவ்வொரு நகல் கலைஞர்களுக்கு வாய்ப்பு தராரு மதன். டெய்லி ஒவ்வொரு நகல் கலைஞர்களுக்கு வாய்ப்பு தராரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நன்றி. எல்லாம் நம்ம அண்ணனுங்க தானே.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பைக் ஷோரூம் கிட்டே இருக்கோம். ரெடி ஆகிடுச்சு, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட்டு. பார்த்தீங்கன்னா முதல் தளபதி பாட்டு காட்டு வந்தேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தலை கெட்டப்பில் நம்ம மோட்டு பப்ளு போட்டு தம்பிங்க வந்திருந்தாங்க. அவங்க கூட டான்ஸ் ஆடி மகிழ்விச்சோம்.
ஐயா சிங்கம் சார், இங்க பாருங்க சார், நம்ம அம்பத்தூர்ல சூப்பரா வந்து ஆமா ஒரு பைக் எக்ஸிபிஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீ வாரி பைக்ஸ் அருமையா கலக்கிட்டு இருக்காங்க. ஆமா, நம்ம வருமானத்துக்கு ஏற்ற தரமான பைக்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்கு. அப்படிதானே மேட்டு? ஆ, இங்க பாருங்க.
ஆமாடா தர்பூசணி மணியா, வேற லெவல்ல போயிட்டு இருக்குடா. அதுவும் அம்பத்தூர்ல சூப்பரான செலிப்ரேஷன் போயிட்டு இருக்குடா. நம்ம இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்னு வரைக்கும் இருக்குடா தர்பூசணி மணியா. எல்லாரும் வாங்கப்பா, வந்து வாங்கிங்க. உங்க குடும்பத்துக்கு ஏற்ற சிறப்பான வண்டிகள் எல்லாமே இங்க இருக்குதுப்பா. அடே என்னடா சொல்ற பட்லு?
ஆமாண்டா, சூப்பர்டா மேட்டு, செமையா போயிட்டு இருக்குடா. நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லைடா, இங்க வண்டி வாங்குற எல்லாருக்கும் ஒரு கோல்டு காயின் ஃப்ரீடா. <laughs> சூப்பரா.
ஆமாடா தர்பூசணி மணியா, நானும் வண்டி வாங்க போறேடா.
ஆமாண்டா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஆயிடுச்சு. சாப்பிட வந்திருக்கோம். பிரியாணி வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் Madan, super Madan, bread halwa, chicken biryani chicken biryani, அவிச்ச முட்டை, வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி, வேறு லெவல்.
Chicken biryani. ஆமாண்ணே, வாங்க சாப்பிடலாம். நம்ம டிஆர் அண்ணா சொல்கிற மாதிரி தான், எல்லாரும் வாங்க சாப்பிடலாம், வயிறு நிறைய சாப்பிடலாம். சூப்பர். நம்ம ஸ்ரீவாரி பைக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையான ப்ரோக்ராமும் எங்களுக்கு கொடுத்தாங்க. சூப்பரான உணவும் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவோம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோம்னா கேகே நகரில் இருக்கோம். நம்ம பைக்கு ஷோரூம் நிகழ்ச்சி வந்து அஞ்சு மணிக்கு முடிஞ்சிச்சு. ஆனால் ஆறு மணிக்கு தான் விட்டாங்க. ரெண்டாவது நிகழ்ச்சி வந்து இங்கே கேகே நகரில். அதனால் மேக்கப்போடையே அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா நம்ம கேகே நகரில் வெஸ்ட் கே நகர் டிப்போ பக்கத்தில் மண்டபம். அஞ்சு மணிக்கெலாம் இருக்க சொன்னாங்க. மணி ஏழாக போகுது. வாங்க உள்ளே போகலாம். இங்கே தான் சொன்னாங்க மண்டபம். பைக் ஷோரூம் நிகழ்ச்சி வந்து நல்லா சிறப்பாக முடிஞ்சது. இது வந்து கல்யாண நிகழ்ச்சி. வந்துட்டோம், மண்டபத்துக்கு வந்துட்டோம். என்ன மண்டபத்துக்கு வந்துட்டோம். தாசன் வந்தார். தாசனா வணக்கம், எப்படி நல்லா இருக்கீங்களா?
என் நண்பர் பாண்டியனுடைய கல்யாணம்.
பாண்டியனோட சன்னு கல்யாணம். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்குள்ளே வந்துட்டோம். பாப்கார்ன் போட்டுட்ருக்காங்க. பாப்கார்ன் வாங்க உள்ளே போகலாம். Welcome. இங்கே சாப்பிட்றது ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். வந்துட்டோம், செகண்ட் ஃப்ளோரா. வாங்க போகலாம்.
நம்ம விஜய் டான்சர் தம்பி. Happy new year.
நான் ஹாப்பி நியூ இயர். ஹிந்தி பாட்டு தமிழ் ஆடுனுக்கிறேன்.
இல்லை, வேற ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வரேன்.
டான்ஸ் நீனா அப்படின்னா என்னது அங்கே?
ஆ ஆ
இவங்க அத்தனை பேரும் பின்னி எடுத்துட்டாங்க டான்ஸ். ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி. தம்பியை ஒரு பெரிய உழைப்பாளி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் கிட்ட போயிட்டு வந்தார் அண்ணன். ரெண்டாவது சிவாஜி கணேசன் சார் கிட்ட போட்டிருக்காரு. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. சிவாஜி ஐயா கிட்ட வந்து தாஸ் அண்ணன் மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் அண்ணனோட எக்ஸ்பிரஷனுக்கு நான்லாம் அடிமை. எக்ஸ்பிரஷன் பாருங்க. வா, சிவாஜி ஐயா இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கார். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அண்ணன் லாஸ்ட்டு பாட்டு அண்ணனுக்கு இருக்குது, மணமக்களை வாழ்த்துற சாங்கு. வாங்க போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடவுள் நினைத்தார் சாங்கு ஆடுறாரு தாசண்ணன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை சாங்கு, நூறு வருஷம் சாங்கு, பாய்ஸு கேர்ள்ஸு, அப்புறம் என் மனைவி அம்மு எல்லாம் சேர்ந்து பொண்ணு மாப்பிள்ளையை ஆட வைக்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் அழகாக வந்து கோ கோஆப்ரேட் பண்ணி ஆடுறாங்க. நிறைய இடத்துல அந்த மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை வெக்கப்படுவாங்க. இவங்க தா நல்லா சூப்பராக டான்ஸ் பண்ணுறாங்க. நல்லபடியாக நிகழ்ச்சி முடிஞ்சுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம இது பைக் ஷோரூமுக்கு போயிருந்தோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷனு. பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் அம்மா பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா கிட்ட போயிருந்தாங்க ஒரு ஃபங்க்ஷனு. அது முடிச்சுட்டு அப்படியே அங்கே வந்தாங்க, அவங்களும் வந்தாங்க. இப்போ தான் வீட்டுக்கே வந்தோம். இன்னும் இனிமேல் தான் குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆகணும். தலையில் ஒயிட்டு அடிக்கிறதுலாம் இன்னும் ரிமூவ் ஆகலை, குளிக்கணும். மீண்டும் ஒரு மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.